அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று தராவீஹின் விருந்தாக, ரமலான் விருந்தாக உங்களோடு ஒரு சில மலக்குகளை பற்றி நான் அறிமுகப்படுத்தி பேச ஆசைப்படுகிறேன். அன்புக்கும் இறை நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நாள் வீட்டுக்குள்ளே இருக்கிற போது ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தோளிலே ஏறி விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மலக்கு ரசூலின் வீட்டுக்கு வருகிறார்கள். அந்த மலக்கை அதற்கு முன்னால் நான் கண்டதில்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். வந்த மலக்கு சொல்லுகிறார், ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா மக்தூல், ஷஹீதாக்கப்படுவார்கள். எந்த இடத்தில் ஷஹீதாக்கப்படுவார்களோ அந்த மண்ணை உங்களுக்கு நான் காட்டட்டுமா என்று கேட்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டுங்களே என்று சொல்லுகிற போது அந்த மண்ணை காட்டுகிறார்கள். அது துர்பத்துன் ஹம்ரா, கர்பலாவினுடைய மண்ணை காட்டப்பட்டது. இந்த மலக்கு யார் என்று வரலாறுகள் பேசுகிற போது அல் மத்தர் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்று அவர்களுக்கு பேர் கொடுக்கிறார்கள். உமன் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு வரலாற்றிலே மழையை கொண்டு வருகிற மலக்குக்கு பேர் மத்தர் அலைஹிஸ்ஸலாம். அதனுடைய தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். அல்மத்தர் அலைஹிஸ்ஸலாம் இது வந்து ஒரு இனத்திற்கு பெயர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள், மேகங்கள் சென்று கொண்டிருக்கிறது, மேகத்தை ஒரு மலக்கு ஓட்டிக் கொண்டிருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அந்த மலக்கு சலாம் சொல்லுகிறார். பெருமானார் கேட்கிறார்கள், நீங்கள் எங்கே ஓட்டிச் செல்லுகிறீர்கள் மேகங்களை என்று கேட்கிற போது, யமனில் உள்ள ஒரு வாதிக்கு நான் ஓட்டிச் செல்லுகிறேன். யுகாலு லஹு ஜரா, அது அந்த இடத்திற்கு ஜரா என்று சொல்லப்படும் என்று அந்த மலக்கு சொன்னதாக ஹதீசுகளிலே வரலாறு தொகுக்கப்பட்டிருக்கிறது. இதை போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்மத்தர் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்லுகிற போது சொல்லுகிறார்கள், இஸ்கி ஹதீகத்த ஃபுலான், சஹாபாக்களே அறிவிக்கிறார்கள், இந்த புலானினுடைய தோட்டத்திற்கு ரப்பே மழையை இறக்கி வை என்று மலக்குகள் சொல்லுகிறார்கள். எல்லா இடத்திலும் மழை பெய்யவில்லை, ஒரு குறிப்பிட்ட இடத்திலே இஸ்கி ஹதீகத்த ஃபுலான் என்று எங்கு சொல்லப்பட்டதோ அங்கு மட்டும் மழை பொழிகிறது. மலக்குகள் மேகங்களை அங்கு ஓட்டிச் செல்கிறார்கள். அல்மத்தர் அலைஹிஸ்ஸலாம் மேகத்தை ஓட்டிச் செல்கிறார்கள், மழை பொழிகிறது. இவருடைய தோட்டத்திலே மட்டும் மழை பொழிகிறதே, என்ன காரணம் என்று கேட்கிற போதுதான் அழகாக சொன்னார்கள், இவர் விளைகிற விளைச்சலை மூன்று பகுதியாக பிரிப்பார். ஒன்றை தன் குடும்பத்திற்கு வைத்துக் கொள்ளுவார், மற்றொன்று விதைக்காக வைத்துக் கொள்ளுவார், மூன்றாவது ஏழைகள் தன்னுடைய உறவில் இருக்கிற ஏழைகளை கவனித்துக் கொள்ளுவார். வருகிற விளைச்சல்களை மூன்று பகுதியாக பிரிக்கிற பண்பாடு இவருக்கு இருக்கிறது. அதனால் இவருடைய வாழ்க்கையில் பஞ்சமே இல்லை என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸை குறித்து சொல்லுகிறார்கள். அந்த மனிதர் மூன்றாக பிரித்தார் என்று சொல்லுகிறார்கள். அப்ப அல்மத்தர் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் யார் நேர்மையாக நடக்கிறார்களோ அந்த தோட்டங்களுக்கு மழையை கொடுக்கிற பொறுப்பை எடுத்திருக்கிறார்கள். இரண்டாவதாக உங்களுக்கு அரிசை சுமக்கிற மலக்குகளை பற்றி நான் அறிமுகப்படுத்தப் போகிறேன். யஹ்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹிம் ஃபௌகஹும் யௌமஇதின் சமானியா என்று குர்ஆன் பேசுகிறது. அரிசை சுமப்பதற்கு எட்டு மலக்குகள் இருக்கிறார்கள். இந்த எட்டு மலக்குகளும் அரிசை சுமக்கிறார்கள். அவர்களுடைய கால் பூமிக்கு கீழே இருக்கிறது, அவர்களுடைய தலை அரிசில் இருக்கிறது, அவர்களுடைய தோள் புஜத்திலே அரிசை சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த எட்டு பேரும் எட்டு சக்கலை கொண்டவர்கள். ஒருவரை பார்த்தால் சிங்கத்தை போன்றிருக்கிறார், ஒருவரை பார்த்தால் மனிதனை போன்றிருக்கிறார், ஒருவரை பார்த்தால் மாட்டை போன்றிருக்கிறார். இப்படி எட்டு வடிவத்திலே ஒருவரை பார்த்தால் ராஜாளியை போன்றிருக்கிறார். எட்டு வடிவத்திலே இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே பேசுவதற்கு அனுமதி கேட்கிறார்கள். பெருமானார் சென்று அந்த இரண்டு அந்த எட்டு மலக்குகளையும் பார்க்கிறார்கள். அந்த மலக்கினுடைய ஷஹ்மத்து உதுனை, காதினுடைய சோனைக்கும் தோள் புஜத்திற்கும் இடையில் இருக்கிற தூரம் எவ்வளவு தெரியுமா? வேகமாக செல்லுகிற பறவை சபஅ மிஅத்தி ஆமி, ஏழ்நூறு ஏழ்நூறு வருடம் பறந்தால் எவ்வளவு தூரம் இருக்குமோ அவ்வளவு தூரம் காதின் சோனைக்கும் தோள் புஜத்திற்கும் இடையில் இருக்கிற தூரம். இந்த மலக்குகள் என்ன செய்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறார்கள். இந்த மலக்குகள் மூன்று தஸ்பீகை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். சுபஹானக வ பிஹம்திக அலா ஹில்மிக பஅத இல்மிக. என்ன தஸ்பீஹ்? சுபஹானக வ பிஹம்திக அலா ஹில்மிக பஅத இல்மிக. இதை போன்று இன்னொன்று தஸ்பீகும் சொல்லுகிறார்கள். சுபஹானக வ பிஹம்திக அலா அஃபுவிக பஅத குத்ரதிக. மூன்றாவது ஒரு தஸ்பீஹ் சொல்லுகிறார்கள். அல்லாஹு சுப்பூஹுன் குத்தூசுன் அல் கவியு மலஅத் அல்மத்துஹு அஸ்ஸமாவாத்தி வல் அர்த் என்ற தஸ்பீகை இவர்கள் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். அரிசை சுமக்கிற எட்டு மலக்குகளும் செய்கிற தஸ்பீஹ் இதுதான். கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த தஸ்பீஹ் இவர்கள் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ரமலான் மாதத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வேறு எந்த தஸ்பீகும் செய்யக்கூடாது என்கிறான். ரமலான் மாதத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவர்களுக்கு சொல்லுகிற வேலை என்ன தெரியுமா? நீங்கள் செய்கிற அத்தனையும் உம்மத்தே முஹம்மதியாவுக்கு இஸ்திக்ஃபாராக இருக்க வேண்டும். இஸ்திக்ஃபாரே உம்மத்தே முஹம்மதியா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உம்மத்திற்கு இந்த அரிசை சுமக்கிற எட்டு மலக்குகளும் இஸ்திக்ஃபார் செய்கிறார்கள் என்று தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மூன்றாவது ஒரு மலக்கை நான் அறிமுகப்படுத்தப் போகிறேன். அவர்கள்தான் மைத்தா தரூஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம். மைத்தா தரூஸ், அல்லாஹு அக்பர், ஃபரிஸ்தோ கி அஜீப் ஹாலாத் என்ற நூலிலே எழுதுகிறார்கள். இந்த மலக்குகளுக்கு ஒவ்வொரு மலக்குக்கும் ஆயிரம் தலை இருக்குமா.
ஆயிரம் கண்கள், ஆயிரம் கண்கள், ஒவ்வொரு கண்ணுக்கு கீழும் இரண்டு உதடுகள். அந்த இரண்டு உதடுகளும் தஸ்பீகு செய்து கொண்டே இருக்கும். என்ன சொல்லும் தெரியுமா? வசிய குர்சியு சமாவாத்தி வல்லர் என்று அவர்கள் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். ஒரு மலக்குக்கு ஆயிரம் கண் இருக்கும், ஒவ்வொரு கண்ணுக்கு கீழும் இரண்டு உதடுகள் தஸ்பீகு செய்து கொண்டிருக்கும். இந்த மலக்குகள் எல்லாம் யாருக்காக பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் தெரியுமா? யார் அல்லாஹுவை பயந்து அழக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, அதுவும் ரமலான் மாதத்திலே யார் அழக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த மலக்குகள் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிமுகப்படுத்துகிறார்கள். நாலாவது ஒரு மலக்கு அர்ரூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம். அர்ரூஹ் அலைஹி ஸலாம் அல்லாஹ் குர்ஆனிலே இரண்டு இடத்திலே பேசுகிறான். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா இன்னா அன்சல்னாவிலே அறிமுகப்படுத்துவான். இன்னொரு இடத்திலே யௌம யகூமுர் ரூஹு வல் மலாயிகத்து ஸஃபா. இதற்கு ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் ரூஹ் என்பதற்கு விளக்கம் சொல்கிறார்கள். ஆனால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், அர்ரூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்றே ஒரு மலக்கு இருக்கிறார். மலக்குகளிலேயே ஆக உயரமானவர் பெரியவர் யார் என்றால் அர்ரூஹ் அலைஹிஸ்ஸலாம். இது என்ன அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லுகிற போது சொல்லுவார்கள், இந்த அர்ரூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு எழுபதாயிரம் தலைகள் இருக்குமா. எழுபதாயிரம் தலைகளிலும் எழுபதாயிரம் உதடுகள் இருக்குமா. எழுபதாயிரம் உதடுகளும் நாவுகளும் எழுபதாயிரம் பாஷையில் தஸ்பீகு செய்யுமா. எழுபதாயிரம் பாஷையில தஸ்பீகு செய்யுமா. ஒவ்வொரு ஒரு நாளைக்கு எவ்வளவு தஸ்பீக்? ஒவ்வொரு உதடும் பனிரெண்டாயிரம் தஸ்பீகு செய்யுமாம். ஒவ்வொரு தஸ்பீகிலேயும் ஒரு மலக்கை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் படைக்கிறான். இது மாதிரி வேறு யாருக்கும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படி படைத்ததில்லை. அர்ரூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம், அல்லாஹ் அக்பர், படைப்புகளிலேயே ஆக உயர்ந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் தான் ருக்கூஇலேயும் சுஜூதிலேயும் ஓதுகிற போது சொல்லுவார்கள், சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புனா ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ் என்று ரூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களையும் இணைத்திருக்கிறார்கள் என்று வரலாறுகள் பேசிக் கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களை நாம் எண்ணி பார்க்கிறோம். ஐந்தாவது ஒரு மலக்கு இருக்கிறார்கள். அவர்கள்தான் நரகத்தினுடைய மலக் அல் மாலிக், நரகத்தினுடைய தலைமை மலக். நரகத்துக்கு நிறைய நிறைய மலக்குகள் இருக்கிறார்கள். அடுத்து நான் சொல்ல இருக்கிறேன் அல் மாலிக். அல்லாஹு அக்பர். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவருக்கு காதை கொஞ்சம் கம்மியாக வைத்திருக்கிறார். காது கொஞ்சம் நாதுயா மாலிக் லியக்லி அலைனா ரப்புக். அவர் சொல்லுவார், இன்னக்கும் மாக்கிசூன் யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான் என்று நரகத்திலே ரெண்டாயிரம் வருஷம் கூப்பிடுவாங்களாம், யா ஹன்னான் யா மன்னான். நரகத்துக்குள்ள இருந்து ரெண்டாயிரம் வருஷம். அப்பதான் என்னன்னு கேட்பாரா அவர். அந்த நரகவாசிகள் சொல்லுவார்கள், உள்ள இருக்கிற உஷ்ணம் தாங்க முடியல, எங்களுக்கு சொர்க்கம்லாம் வானா, அந்த நரகத்துக்கு மேல தூக்கி வச்சுட்டா போதும். அந்த மலக்கு அல்லாஹ்விடத்திலே கேட்பார். அதற்கு பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மேலே தூக்கி வைப்பான். வேற எதையும் கேட்க மாட்டீங்க ரபுல் ஆலமீனே, நான் எதையுமே கேட்க மாட்டேன் ரபுல் ஆலமீனே என்று அவர் சொல்லுவார். அதற்கு பிறகு மேலே போனதுக்கு பின்னாடி யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான் என்று அல்லாஹ்வை அழைத்துக் கொண்டே இருக்க, என்னப்பா எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொன்ன அழைக்கிறாய்? யா அல்லாஹ், உஷ்ணம், நரகத்திலிருந்து வருகிற உஷ்ணம் என்னால் தாங்க முடியவில்லை ரபுல் ஆலமீனே. நரகத்துக்குள்ள இருந்தால் பேசுறது, உஷ்ணம் தாங்க முடியவில்லை, இப்ப என்ன செய்யணும்னு இருக்கிற ரப்பே, சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் இடையில் ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்தின் நிழலில் நான் உட்கார்ந்து கொள்கிறேன், வேறு எதையுமே நான் கேட்க மாட்டேன் ரப்பே, சத்தியமாக சத்தியமாக எதையும் கேட்க மாட்டேன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த மரத்திலே அமர வைப்பான். அதற்கு பிறகும் அவர் அழைப்பார், யஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான். அழைக்கவே மாட்டேன் என்று சொன்னாயே, என்ன காரணம்? யா அல்லாஹ், பக்கத்திலே சொர்க்கம் தெரிகிறது, சொர்க்கம் வேண்டாம், வெளியில் இருந்து கொண்டு அந்த சொர்க்கத்தை பார்த்துக் கொள்கிறேன் ரபுல் ஆலமீனே. ரெண்டாயிரம் வருஷம் அழைச்சதுக்கு பின்னாடி அல்லாஹ் சொர்க்கத்துக்கு வெளியில நிப்பாட்டிடுவான். அதற்கு பிறகு அந்த மனிதர் யா ஹன்னான் யா மன்னான் யா ஹன்னான் யா மன்னான் என்று அழைத்துக் கொண்டே இருப்பார். என்னப்பா அழைக்க மாட்டேன்னு சொன்னியே, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறியே. யா அல்லாஹ், இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டேன், சொர்க்கத்தை கதவை திறந்து லேசா ஒரு உத உத உள்ள போய் விழுந்துருவேன் ரபுல் ஆலமீனே, சொர்க்கத்துக்குள்ள எனக்கு எதுவுமே வேண்டாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அர்ஹமுர் ராஹிமீன் இல்லையா, உள்ளே செல் என்று அல்லாஹ் உள்ளே அனுப்புவான். அனுப்பியதற்கு பிறகு உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்பான். யா அல்லாஹ், சொர்க்கத்துக்குள்ள வந்ததே பெரிய விஷயம், எனக்கு எதுவுமே தேவையில்லை. அல்லாஹ் சொல்லுவான், இந்த பூமியை போல பத்து மடங்கு நீ எடுத்துக்கொள் என்பான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன். அப்ப இந்த நரகவாசி ரெண்டாயிரம் வருஷம் அழைச்சா அதுக்கு பின்னாடிதான் இந்த மாலிக்குக்கு காது கேட்குமாம். அப்படி நரகத்தினுடைய கடுமையான மலக், சித்தத்தான மலக் மாலிக் இருக்கிறார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த நரகத்திலிருந்து நம்மை பாதுகாத்து அருள்வானாக. இதற்கு பிறகு நரகத்தினுடைய மலக்குகள் எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள் என்பது குறித்து இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மலக்குகளை அறிந்து அந்த மலக்குகள் என்னென்ன தஸ்பீகுகளை செய்தார்களோ அதை நாமும் செய்து சிறக்க வல்லோன் அல்லாஹ் வாய்ப்புகள் நல்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.